தண்ணி அடிக்கிறதுக்கு திரும்பி போயிடல கெட்ட வழிக்கு திரும்பிடல அவங்க வாட்டுக்கு பேட்டரா எடுத்துக்கிறவே இல்ல அல்ல தந்தா சரி தராட்டை விடு தந்தா பிள்ளைய வாங்கிக்கிறோம் தரணை இப்ப என்ன அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு விஷயமாக ஆக்கி கொள்ற அளவுக்கு ஒரு ஆன்மீகத்துல இஸ்லாம் என்ன செய்யுது அழுத்தமான ஒரு கருத்தை மக்கள் உள்ளத்துல பதிய வைக்கிறது இது குரான்ல நாற்பத்தி ரெண்டாவது சூறாவில் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆகிய வசனங்களை நீங்க பார்க்கலாம் அதனாலதான் எத்தனை பேருக்கு நல்ல சில பேருக்கு பிள்ளை கொடுத்து கூட கெட்ட பிள்ளை ஆக்கியிருப்பான் சில பேருக்கு பிள்ளை எல்லாம் கொடுப்பான் கொடுத்துட்டு ஆக தருதல இந்த இவனுக்கு இப்படி பிள்ளையா அப்படின்னு கேட்கற அதுக்கு எல்லாம் தளர்ந்து போயிருந்தோமே அதுவும் அவன் நாடியவர்களுக்கு செய்யறதுதான் நூக்கு நபி உடைய பிள்ளை அப்படித்தான் ஆக்கி வச்சிருந்தான் இல்ல இப்ராஹிம் நபி வாப்பா அப்படித்தான் ஆக்கி வச்சிருந்தான் அப்ப கெட்டவருக்கு நல்ல புள்ள நல்லவருக்கு கெட்ட புள்ளை நடத்தன செய்து இப்ராஹிம் நபி வாப்பா வந்து கெட்டவர் அவருக்கு மிகச்சிறந்த ஒரு ஒரு நல்ல புள்ள நூகு நபி நல்லவர் அவருக்கு மிக கெட்ட புள்ள அப்படிலாம் ஆகணும் நல்லா குரான் சொல்லுவாங்க எதுக்கு சொல்றான் இதெல்லாம் நமக்கு ஆறுதல் இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அவன் நாடியபடி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது ரசூல் சல்லா செல்லம் அவர்கள் இந்த வசனங்களுக்கு விளக்க உரையாக பல அறிவுரைகள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் அது ஒவ்வொன்றும் நம்ம உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிருச்சு வைங்களேன் இந்த உலகத்துல எதுக்குமே கலங்க மாட்டீங்க என்ன நடந்தாலும் சரி அதுக்கெல்லாம் ஒரு கலக்கமும் வராது எப்போதும் போல நீங்க நார்மலா இருப்பீங்க நார்மலாக எல்லா நேரத்திலும் நீங்க அப்படி இருக்க நினைத்தீர்களே ஆனால் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் சொல்லக்கூடிய இந்த மருந்து தடவுறாங்க ஒத்தடம் போடுறாங்க எந்த ஆன்மீக தலைவரும் இந்த மாதிரி ஒத்தடம் கொடுத்தது கிடையாது இந்த மாதிரி மனசுக்கு ஒரு ஆறுதல் தந்தது கிடையாது எந்த ஒரு மனோதத்துவ நிபுணர்களும் அவர்களை போகக்கூடிய அந்த மனத மனநோயாளிகளுக்கு இப்படி கவுன்சிலிங் கொடுக்கவே முடியாது நபிகள் நாயகம் செல்லதாசனம் கொடுக்கறாங்க பாருங்க மாலி அபுதில் மூமினி இந்தி ஜதாவுன் இதா கபல் துபியூ மின் அகலி துன்யா சும்மகசபகு இல்லல் ஜன்னா ரசூர் செல்லா அலி செல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக இதை சொல்லுகிறார்கள் சொல்லுகிறார்கள் என்னுடைய என்னை நம்பி இருக்கிற ஒரு அடியானுக்கு அவனுக்கு விருப்பமான ஒருவரை நான் கைப்பற்றி கொண்டால் நம்ம என்னென்ன துன்பங்கள் வரும் அவ்வளவு சொல்றாங்க இது வந்து நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு பறி கொடுக்குற விஷயம் இப்போ என்ன சொல்றாங்க நம்ம குடும்பத்துல பாப்பாவையோ அம்மாவையோ அண்ணனையோ தம்பியோ யாரையோம் நம்ம வந்து ரொம்ப விருப்பமான ஒரு ஆளை இழந்துட்டோம் பிள்ளையோ தகப்பனையோ ஏதோ ஒண்ணு இருக்கலாம் நமக்கு விருப்பமான நம்ம ரொம்ப நேசிக்க கூடிய ஒருவரை இழந்துடுறோம் இல்லையா அதை பத்தி அல்ல சொல்றானா என்னுடைய ஒரு அடியானுக்கு அவருக்கு விருப்பமான ஒருவரை நான் கைப்பற்றி பிறகு அதை அவன் நல்லதாக கருதி கொண்டால் அதற்கான கூலியை என்னிடத்தில் எதிர்பார்த்தால் அதுதான் முக்கியமான பாயிண்ட் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் மூத்தா போயிட்டாரு நம்ம என்ன செய்யலாம் என் வாப்பா தானே கிடைச்சாரு

பறி கொடுத்துட்டு சிற்கான குபரான வார்த்தைகளை பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் பறி கொடுத்த உடனே உனக்கு கண்ணு இருக்கா அல்லாட்ட உனக்கு கண்ணு இருந்தா இப்படி செய்வியா என் புருஷனை எடுப்பியா இப்படின்னு கேட்டாங்க எந்த புண்ணியமும் கிடையாது அப்ப அந்த புருஷனை பறி கொடுத்தது பொண்டாடி பறி கொடுத்த நன்மையா எப்ப ஆகும் கேட்டா சும் மகத்த சபகு நான் அவருத்தருக்கு விருப்பமான ஒரு ஆளை கைப்பற்றி கொண்ட பிறகு அதை மறுமைக்குரிய நன்மையாக அவர் நாடிவிட்டால் அதனுடைய நன்மையை மறுமையில் அவர் எதிர்பார்ப்பாரையானால் அவருடைய கூலி என்ன தெரியுமா இல்லல் ஜன்னா சொர்க்கத்தை தவிர அவருக்கு வேற கூலி இல்லை என்று அல்லா சொல்கிறான் நீ வந்து என்ன செய்யணும் செய்யலாம் இது எனக்கு நன்மையாக்கி வை இந்த மாதிரி வாப்பா போயிட்டாங்க அதை நான் சபூர் செஞ்சுக்கிறேன் இதற்குரிய நன்மை எனக்கு தாள் நான் சகித்துக் கொள்றேன் அதுக்கு நீ தான் கூலி தரணு என்று சொன்னால் தொழுகை நோன்பு போன்ற வணக்கங்களுக்கு எப்படி சொர்க்கம் கிடைக்குமோ அதே மாதிரி எல்லாம் என்ன செய்யறானா சொர்க்கத்தை தவிர உனக்கு கூலி கிடையாதுரா உனக்கு வேண்டிய ஒரு நான் எடுத்துக்கிட்டே எடுத்த பிறகு சகிச்சுக்கிட்டே அதே மாதிரி இருந்தீங்கள அதுக்கு நான் என்ன தருவேன் உனக்கு சொர்க்கத்தை தருவேன் இது புகாரியில ஆறாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலாவது ஹரிசாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதே மாதிரி சொல்றாங்க இதா அராதல்லாக அபதிகி ஹைரா அல்லாஹ் வந்து ஒரு அதியானுக்கு நல்லது செய்ய நாடி விட்டான் நமக்கு நல்லது செய்ய நாடி விட்டான்னு வைங்களேன் நல்லது செய்ய நாடுனா உண்மையான நல்லது எது மறுமை நல்லதுதானே මුంగే நல்லது அல்லாஹ் நமக்கு நல்லது செய்ய நாடிதான்னு சொன்னா உண்மையிலே நமக்கு நல்லது எதுவா இருக்கு காலாலத்துக்கு சுகத்தை அனுபவிக்கிற மறுமையில நம்ம நல்லா இருக்கணும் அதான் சரியான நல்லது அல்லாஹ் வந்து நல்லது நாடிதா என்ன செய்வானா அஜ்ஜல் லகுல் உகூபத ஃபி இந்த உலகத்துல அவனுக்கு அவனுக்கு மறுமையில கொடுக்க வேண்டிய தண்டனையை இங்கயே கொடுத்துறானா அல்லாஹ் என்ன நினைக்கறானா நம்ம எல்லாரும் தண்டிக்க கூடிய ஆளுக்கதான் யாரும் வந்து மரக்கறடு உங்களுக்கு சவால் விட முடியுமா நாங்கள்லாம் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத ஆளுக்கு யாரா ஒரு ஆள் சொல்ல முடியுமா எல்லாருமே நம்மள்கிட்ட தவறுகள் இருக்குது கண்டிப்பா தண்டிக்க நினைச்சா தண்டனைக்கு உள்ளாளுக்கு தான் நம்ம கருணை கொண்டு நம்மளை விடல என்று சொன்னா நம்மளை கணக்கு போட்டு எடுத்தான் வைங்க நம்ம கண்டிப்பா நமக்கு தண்டனை தான் இந்த தண்டனை அங்க வச்சு கொடுத்தா தாங்குவோமா தாங்க முடியாது அல்ல நினைக்கிறான் இவன் நிறைய தப்பு பண்ணிட்டான் தப்புக்கு தண்டனையும் கொடுக்கணும் அது நேரத்தில் நல்லதும் செய்யணும் அப்ப என்ன செய்யறது இங்கே கொடுத்துருவோம் இங்க இங்க மிதிச்சா ரெண்டு மீதியோட போயிடும் அங்க விதிச்சா இருபது லட்சம் வருஷம் போட்டுருவாங்கல அதுக்கு அங்க கொடுத்த நன்மை எப்படி தர்றாங்கல நன்மையை தரும்போது என்ன செய்யலாம் லட்சம் லட்சம் வருஷங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறீங்கல்ல ரெண்டு நாள் நரகத்துல போட்டாலும் அங்க உள்ள ரெண்டு நாளும் இங்க உள்ள ரெண்டு நாள் ஒண்ணு ஆயிரம் வருஷத்துக்கு சமமாக போயிடுதுல ஐம்பது வருஷத்துக்கு சமமா போயிடுதுல அங்க உள்ள ஒரு நாள் ரெண்டு நாள் நரகம் நல்லா கொடுத்தா கூட அது ஐம்பது வருஷத்துக்கு நிகரானது ஒரு லட்சம் வருஷம் உள்ள கிடக்கணும் ஒரு லட்சம் வருஷத்துக்கு போய் ரெண்டு ரெண்டு நாள் எல்லாம் போட்டான்னு சொன்னா அப்ப இங்க ரெண்டு நாளே கஷ்டப்படுத்துனா ரெண்டு நாளோட போயிடும் அல்ல என்ன கணக்கு பண்றான் இவனுக்கு நல்லது செய்யணும் இவன் தப்பெல்லாம் பண்ணிருக்கிறான் பனிஷ்மெண்ட் கொடுக்கவும் செய்யணும் அது நல்லதும் செய்யணும் என்ன செய்யறது இங்க கொடுத்துருவோம் அல்ல என்ன செய்யறான் இங்க என்னத்தையா தந்துருவான் ரெண்டு நாளைக்கு காய்ச்சல் ஆக்கிடுவான் காய்ச்சல் நரகத்தில் இருக்கிற மாதிரி அந்த இது பண்ணல அதுக்கு ரெண்டு நாள் காய்ச்சல் கணக்கு நேர் அப்ப அங்க கொஸ்டின் ஆகாது எங்க வராதான் மறுமையில் நமக்கு ஒரு காய்ச்சல் வருது நோய் வருது துன்பம் வருது ஏதாவது வருதுன்னு வைங்கன்னா தப்புக்கு தகுந்த மாதிரி இந்த இங்கே பனிஷ்மெண்ட் கொடுத்து நன்மை என்ன ஆடுறவங்களுக்கு தான் இதெல்லாம் வரும் நம்ம எப்படி நினைச்சுக்கிறேன் சரி இப்படி வந்திருக்கு ஏதோ நாடி இருக்கான் நல்லா என்னமோ ஒரு நன்மை இருக்கிறது எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள் இதா அராது அல்லாஹுபி அம்துகி ஹைரா தனது அடியானுக்கு ஒரு நன்மை செய்ய அல்லாஹ் நாடி விட்டால் அஜ்ஜரனுக்குள்ள கூபத்தஃபிதுன்யா இந்த உலகத்திலேயே அவனுக்குரிய தண்டனையை முன்கூட்டி வழங்கி விடுகிறான் ஓ இதா அராது அல்லாஹுபி அம்துகி சர்ர ஒரு அடியானுக்கு கெட்டதை அல்லா நாடிவிட்டால் விட்டால் அம்சக்க அன்புமி தம்பிகி அவனுடைய பாவத்திற்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் கொடுக்காம நிறுத்தி வைக்கிறான் லிஸ்ட் தான் வைக்கிறான் லிஸ்ட் போடுறான் அது லிஸ்ட் எடுத்துறான் இங்கே மிதிச்சு போட்டு கணக்கு அழிச்சு கணக்கு நேர் கடன் வாங்குற ஒரு ஆட்ட திருப்பி கொடுத்து அழிச்சிடுவார்ல கணக்கு கணக்கு நோட்ல எழுதி வச்சிருக்காரு பத்தாயிரம் ரூபாய் உங்க பேர்ல கொடுத்துட்டு என்ன செய்வாரு அழிச்சிருவாரு அப்ப உங்க பேர் அங்க இருக்காது இங்க தண்டிச்சதுனால லிஸ்ட்ல இருக்காது இப்போ என்ன பண்றானா அம்ச கண்முகி தம்பி ஹத்தா யுவாபிபி யோமல் கியாமா கியாமத்து நாளையில நியாய தீர்ப்பு நாள்ல அதையெல்லாம் முழுசா திருப்பி தருவதற்காக வேண்டி அதை ரெக்கார்ட் ஆக்கி வைத்துக் கொள்கிறான் யாருக்கு கெட்டதை நாடினால் அப்ப நமக்கு துன்பங்கள் வருவதை வந்து நல்லதுன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் துன்பங்கள் வருது அந்த நெருப்ப நம்மளால சாப்பிட முடியாது நம்மளால பயன்படுத்த முடியாது வறுமையில அதுல நம்ம நல்லா இருப்பதற்கு அல்லா செய்யற அருள் நினைத்து கொண்டால் நம்மள ஏதாவது பாதிக்குமா நேற்று மாதிரி இன்னைக்கு இருப்போம்ல நேற்று விட கூடுதலா இருப்போமே நம்முடைய ஆன்மீக நிலை மேம்படுமே இது திருமதியில இரண்டாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பதாவது ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம் நபிகள் நாயகம் சல்லாறு சொல்ல மேலும் சொல்லுகிறார்கள் மா எசால் உள் பலாவுபில் மூமினி ஒரு மூமினத்தி இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பலா அது பலா சோதனைகள் அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும் எதுல எல்லாம் சோதனை வரும் அவனுடைய உடம்புல அவன்லேயே சோதனை வரும் கண்ணு காது மூக்கு ஏதாவது பஞ்சாயத்து வந்துகிட்டே இருக்கும் வளதிகி அவனுடைய பிள்ளைகள் விஷயத்துல சோதனை வரும் மாளிகி அவனுடைய செல்வம் விஷயத்துல சோதனை வரும் வந்துகிட்டே இருக்கும் இறைவனை நம்பிக்கை கொண்டிருக்கிற ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி நீ ஈமான் கொண்டு இருந்தால் உனக்கு அல்ல நன்மை செய்ய நாடுற காரணத்தினால என்ன செய்வானா சோதனைகள் வந்து கொண்டே இருக்கு எதுல வரும் நம்ம உடம்புல சோதனை வரும் நம்முடைய பிள்ளைகள் விஷயமாக சோதனை வரும் நம்மகிட்ட இருக்கிற செல்வங்கள்ல நஷ்டம் நம்ம கஷ்ட நஷ்டம் ஏற்பட்டு அதுல வந்து சோதனைகள் வரும் இப்படி வந்து கொண்டே இருக்கும் கடைசியில என்ன ஆகும்னு கேட்டா ஹத்தா எல்கல்லாக தாளா உமா அலை ஹத்தியா அல்லாவை இவன் சந்திப்பான அன்னைக்கு வந்து ஒரு பாவம் இல்லாதவன சந்திப்பான் இந்த சோதனைகள் தொடர தொடர நமக்கு ஒரு நூறு மைனஸ் மார்க் எல்லாம் போட்டான்னு வைங்க நூறு உதவு கொடுக்கணும் நூறு தண்டனை கொடுக்கணும் நினைச்சான்னு வைங்க துன்பங்கள் வர வர